Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரே இடம் திருவண்ணாமலையில இருக்கிற yogi ram surath kumar ashram தாங்க. Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar, Jai Guru Raya. இந்த மந்திரத்தை சொல்லும்போது எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி மனதிற்கு அமைதி கிடைக்கிற ஒரே இடம் yogi ram surath kumar பகவானுடைய ஆசிரமம் தாங்க. மனதிற்கு ரொம்ப அமைதியான சூழ்நிலை கிடைக்கிற ஒரே இடமும் yogi ram surath kumar பகவான் இருக்கிற இடமான திருவண்ணாமலையில இருக்கிற yogi ram surath kumar அவங்களோட ஆசிரமம் தாங்க. பகவான் yogi ram surath kumar ஆசிரமத்துக்குள்ள வந்தாலே எல்லா கஷ்டங்களும் நீங்கி மனதுக்கு ரொம்ப அமைதியான சூழ்நிலை கிடைக்குது. yogi ram surath kumar பகவானை பார்க்கறதுக்கு மக்கள் கோடான கோடி மக்கள் அங்க வந்துட்டே தாங்க இருக்காங்க. பகவான் yogi ram surath kumar ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னாலே அங்க எல்லாராலையும் ஈஸியா வந்துட முடியாது. கடவுளோட ஆசீர்வாதமும் சித்தர்களோட ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. yogi ram surath kumar பகவானை பார்க்கணும் அப்படின்னாலே இங்க வாழ்ந்த நிறைய சித்தர்களோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் இங்க வர முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. yogi ram surath kumar கிட்ட இருந்து ஒரு மூட்டை நிறைய ஆசீர்வாதத்தை மட்டும்தான் எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறதும் இங்க சொல்லப்படுதுங்க. பகவான் yogi ram surath kumar யாரையும் வெறுங்கையில அனுப்ப மாட்டாரு. அவங்க கேட்ட எல்லா வகையான சகல விதமான ஆசீர்வாதங்களும் கொடுத்து கை நிறைய, அதாவது மூட்டை நிறைய ஆசீர்வாதத்தை மட்டும்தான் எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறதும் இங்க சொல்லப்படுதுங்க. பகவான் yogi ram surath kumar ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சா மட்டும் போதுங்க, yogi ram surath kumar எந்த விதத்துல நம்மளை அங்க கூட்டிட்டு வருவாரோ அந்த விதத்துல அங்க கூட்டிட்டு வந்து எல்லா வகையான ஆசீர்வாதமும் மனது எவ்வளவு குழப்பத்துல இருந்தாலும் மன அமைதியும் கிடைக்கிற ஒரே இடம் yogi ram surath kumar அவங்களோட ஆசிரமம் தாங்க. பகவான் yogi ram surath kumar, பகவான் yogi ram சுரத்குமாரோட சிலையை யாருமே சிலைன்னு நினைக்க கூடாது. அவரோட உயிர் இன்னும் அந்த சிலைக்குள்ள இருக்கு. எங்க திரும்பினாலும் பகவான் yogi ram surath kumar காட்சியளிப்பார். நீங்க நினைச்சா உங்க கண்ணு முன்னாடி காற்று போல் வந்துட்டு போயிருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க சொல்லப்படுதுங்க. yogi ram surath kumar இன்னும் அந்த ஆசிரமத்துக்குள்ள வந்துட்டு அவர் நிறைய இடங்கள்ல பக்தர்களால, அதாவது மனதார வேண்டவங்க, மனதார பகவான் யோகிராம் சுரத்குமாரோட நாமத்தை சொல்றவங்க கண்ணுக்கு இன்னும் அவர் காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஆன்மீக தேடலுக்கு ஒரு சிறந்த மருந்து, அதாவது ஆன்மீக தேடலை தேடி வாழ்க்கையில எனக்கு எதுவுமே வேணாம், அமைதி மட்டுமே போதும், எல்லாத்தையும் நான் பார்த்து கடந்து வந்துட்டேன், எனக்கு அமைதி மட்டும் போதும், நம் வாழும் காலத்துல அமைதியும் நாமத்தை மட்டும், அதாவது பகவான் யோகிராம் சுரத்குமாரோட நாமத்தை மட்டும் சொல்லி என் வாழ்க்கையை கழிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஒரு சிறந்த இடம் வந்து yogi ram surath kumar, அதாவது திருவண்ணாமலையில இருக்கிற yogi ram surat kumar ashram தான் சொல்றாங்க.
திருவண்ணாமலை.
பகவான் யோகிராம் சுரத்குமாரோட நாமம், அதாவது பகவான் yogi ram surat kumar, பகவான் yogi ram surat kumar, பகவான் yogi ram surat kumar ஜெய்குரு ராயா அப்படிங்கிற நாமம் வந்துட்டு வரும் பக்தர்களுக்கு ஒரு மருந்தாவே இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. எவ்வளவு எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும், உடம்பில என்ன வகையான வலிகள் இருந்தாலும் பகவான் யோகிராம் சுரத்குமாரோட நாமத்தை சொன்னாலே அது பறந்து போயிரும் அப்படிங்கிறதும் இங்க சொல்லப்படுது. பகவான் யோகிராம் சுரத்குமார நாமத்தை சொன்னாலே சகல விதமான ஆசீர்வாதமும் அருளும் அந்த நாமத்திலே இருக்கு. அந்த நாமத்தை சொல்லும் போதே எல்லா வகையான ஆசீர்வாதமும் கிடைக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுதுங்க. ஒரு விஷயம் நடக்கணும், அந்த விஷயம் எனக்கு சிறப்பா முடியணும் அப்படின்னாலே பகவான் யோகிராம் சுரத்குமாரை பா வந்து பார்த்துட்டு போனாலே நீங்க நினைக்கிற விஷயம் சிறப்பா நடந்து முடியும். அந்த விஷயம் நடந்து முடிகிறது மட்டும் இல்லாம எல்லா வகையான அருளும் ஆசீர்வாதமும் பகவான் யோகிராம் சுரத்குமார் வர பக்தர்களுக்கு தராரு அப்படிங்கிறதும் இங்க சொல்லப்படுதுங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆசிரமத்துல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு நிறைய பேர் உள்ள போய் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஆனா அந்த ஆசிரமத்துல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு தடவை உள்ள போய் பார்ப்போம்னு போனவங்க எல்லாரும் மறுபடி மறுபடியும் போகணும், மனசுக்கு இந்த நிம்மதி வேணும், yogi ram surath kumar நாமம் மட்டுமே போதும், yogi ram surat kumar ஐயா கிட்ட மட்டும்தான் இந்த விஷயம் கிடைக்கும், பகவான் yogi ram surat kumar ஆசிரமத்துக்கு மறுபடியும் மறுபடியும் போகணும், மனசுக்கு இந்த நிம்மதி வேணும் அப்படின்னு வர பக்தர்களுக்கு தோன்றிட்டே இருக்குங்க. யோகிராம் பகவான் யோகிராம் சுரத்குமார் அவங்களோட ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே ஒரு பெரிய தியான மடம் இருக்கு. அந்த தியான மடத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பகவான் யோகிராம் சுரத்குமார் ஐயா அவங்களோட உருவ சிலைகள் இருக்கு. அந்த உருவ சிலைகள் பார்த்தாலே மனதிற்கு ரொம்ப அமைதியான சூழ்நிலை கிடைக்குதுங்க. பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமத்துல அது மட்டும் இல்லைங்க, இங்க நிறைய சித்தர்களோட போட்டோஸும் நிறைய புத்தகங்களும் வைக்கப்பட்டிருக்கு. அங்க வர பக்தர்கள் அமைதியா உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அங்க அமைதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தாங்க அதிகமா சொல்லப்படுது. வர பக்தர்கள், அதாவது பகவான் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு வர பக்தர்கள் அமைதி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு போகணும், எந்த விதமான குழப்பத்தையும் அவங்க எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் இங்க சொல்லப்படுது. பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமம் பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. பகவான் yogi ram surath kumar ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாலே அவர் இங்க உங்களை கூட்டிட்டு வந்துருவாருங்க. yogi ram surath kumar ஆசிரமத்துக்கு ஒரு தடவை வந்துட்டாலே போதும், அடுத்து பகவானை எப்போ பார்ப்போம், மறுபடி எப்போ போவோம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப போகணும், திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எண்ண அலைகள்ல ஓடிட்டே இருக்கும். அமைதிக்கு மறுபெயர் அப்படின்னாலே யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமம் தாங்க. இந்த கலியுகத்துல நாமம் ஒன்று தான் சிறந்தது அப்படிங்கிற விஷயத்த பகவான் யோகிராம் சுரத்குமார்ஜி சொல்லியிருக்காருங்க. பகவான் யோகிராம் சுரத்குமார்ஜியோட நாமத்தை சொல்ல சொல்ல நமக்குள்ள நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் வாழ்க்கையில நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது பகவான் யோகிராம் சுரத்குமார்ஜியோட ஆசிரமத்துக்கு வந்தா மட்டுமே போதும், வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறது புரியும். பகவான் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு வர எல்லாருக்கும் பகவான் யோகிராம் சுரத்குமார்ஜி ஒரு தாயாவும் தந்தையாவும் நண்பனாவும் குருவாவும் எல்லாமாவும் இருக்காரு அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. பகவான் யோகிராம் சுரத்குமார் ஜியை பொறுத்த வரைக்கும் நாமமும் ரூபமும் வேறு கிடையாது, ஒன்றுதான். பகவான் யோகிராம் சுரத்குமார் ஜியோட நாமம் yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, yogi ramsuratkumar. Jai Guru Raya. நன்றி.